Hello friends, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ப்ராஃபிட் லாஸ் கான்செப்ட் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் ப்ராஃபிட் லாஸ் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து ஒரு இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி நீங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு அந்த பொருளை விற்றீங்கன்னா அது நார்மலாக நார்மலாக யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனாவை நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வெளியே வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுட்டீங்கன்னா அது நமக்கு ப்ராஃபிட், கரெக்டான ரெண்டு ரூபாய் லாபம். அதே பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்கின பொருளை எட்டு ரூபாய்க்கு நீங்கள் விற்றுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரெண்டு ரூபாய் நஷ்டம். அவ்வளோதான். இந்த சின்ன கான்செப்ட்லேருந்து தான் நமக்கு வந்து அப்படியே நிறையா சம்ஸ்லாம் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரிலாம் போகும். ஃபஸ்ட்டு இந்த பேசிக்கான ஒரு நாலு ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருந்து இன்னொரு நாலு ஃபார்முலா நாமளே உருவாக்கலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இப்போது ப்ராஃபிட்க்கு எஸ்பி மைனஸ் சிபி. எஸ்பின்னா என்னது? செல்லிங் ப்ரைஸ், நீங்கள் விற்கிற விலை மைனஸ் காஸ்ட் ப்ரைஸ், வாங்கின ஆரம்ப அந்த பொருளுக்கு உரிய விலை. நீங்கள் வாங்கின ஆரம்பத்திற்கு உரிய விலை அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு பேனாவை வந்து அதே தான் பேனாவை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, ஆனால் அதை பன்னெண்டு ரூபாய்க்கு செல் பண்ணியிருக்கீங்க. அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு செல் பண்ணியிருக்கீங்கன்னா விற்ற விலை தான் அதிகம். அப்போ அதுதான் செல்லிங் ப்ரைஸ். நீங்கள் விற்றது செல்லிங் ப்ரைஸ், நீங்கள் ஆரம்ப விலை அதுக்கு நீங்கள் உரிய விலையில் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அது இது. நீங்கள் பத்து ரூபாய்க்கு பேனா வாங்கியிருக்கீங்க, அதுதான் காஸ்ட் ப்ரைஸ். செல்லிங் ப்ரைஸ்ன்றது நீங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க, அதனால டுவெல் மைனஸ் டென்னா அது உங்களுக்கு ரெண்டு ரூபாய் ப்ராஃபிட், அதனால அது ப்ராஃபிட். ஒருவேளை காஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கின பேனாவை எட்டு ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க, எட்டு ரூபாய்க்கு செல்லிங்னா விற்றுறது, எட்டு ரூபாய்க்கு நீங்கள் விற்றுருக்கீங்கன்னா அது உங்களுக்கு லாஸ். அப்போ ரெண்டு ரூபாய் லாஸ். பத்து ரூபாய்க்கு வாங்கின பேனாவை எட்டு ரூபாய்க்கு விற்றா உங்களுக்கு ரெண்டு ரூபாய் loss. Ten minus eight two, அது வந்து லாஸ் உங்களுக்கு. இப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் லாஸ் பர்சன்டேஜ் இந்த கான்செப்டை வந்து பர்சன்டேஜுக்கு நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு ஒரு சில சம்ஸ் ஒரு பத்து சம்ஸ் கிட்ட பார்த்துருப்போம். அந்த கான்செப்டை பேஸ் பண்ணியே இதை நான் சொல்கிறேன். ப்ராஃபிட்டுக்கு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா மேலே வந்து என்ன கேட்குறாங்களோ, என்ன சம்மந்தமாக கேட்குறாங்களோ, டிக்ரீஸு இன்க்ரீஸுன்னு இதுக்கு முன்னாடி சம்ஸ்லாம் பார்த்தோம். அந்த என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அது மேலே இருக்கணும். டினாமினேட்டரில் அந்த ஆரம்பத்திற்கு உரிய அந்த ஆரம்ப விலை வந்து கீழே இருக்கணும். டினாமினேட்டரில் இன்ட்டு ஹண்ட்ரட்.
அதே மாதிரி தான் லாஸும் எவ்வளோ கேட்டு எவ்வளோ லாஸ் ஆயிருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கேட்குறாங்களோ அவங்களே கேட்பாங்க, எவ்வளோ இவ்வளோ லாஸ் ஆயிருக்கு அந்த மாதிரி எதுவும் கேட்பாங்க. அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு மேலே நியூமரேட்டரும் ஆரம்ப உரிய அந்த பொருளுக்குரிய விலை அந்த மாதிரி இருக்கும். அது வந்து சிபி காஸ்ட் ப்ரைஸ்லையும் இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போடணும். சரி, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபார்முலாவில் போகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு புரியாமல் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சம் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். சரி, அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு நாலு ஃபார்முலா எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது இந்த இதுல இருந்து இன்னொரு ஃபார்முலா வரப்போகுது. மேக்ஸிமம் இதுக்கு செல்லிங் ப்ரைஸ் கேட்பாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஃபார்முலா கொண்டு கொண்டு வர போகிறேன். செல்லிங் ப்ரைஸை எஸ்பின்னு சொல்கிறேன். எஸ்பி ஈக்குவல் டு ப்ராஃபிட், இந்த காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் இருக்க காஸ்ட் ப்ரைஸ் ஈக்குவல் டு cross பண்ணி இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் காஸ்ட் ப்ரைஸாக மாறிடும். அப்போது ப்ராஃபிட் ப்ளஸ் காஸ்ட் ப்ரைஸ், இதுதான் ஃபார்முலா. இது ஃபஸ்ட்டு ஃபார்முலா. இப்போ இங்கே இருக்க செல்லிங் ப்ரைஸ்க்கு லாஸ்டில் எழுதணும்னா, இப்போ இந்த செல்லிங் ப்ரைஸ்க்கு இந்த செல்லிங் ப்ரைஸ்க்கு லாஸ்டில் எழுதணும்னா இந்த எஸ்பி வந்து மைனஸ் செல்லிங் ப்ரைஸ் வந்து ஈக்குவல் டு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் போவேல ப்ளஸ் இந்த இருக்குது ப்ளஸ் செல்லிங் ப்ரைஸாக மாறிடுது. அதாவது இந்த minus selling price equal to cross பண்ணி இந்த பக்கம் போகிறப்ப ப்ளஸ் செல்லிங் ப்ரைஸாக மாறிடுது. அப்போ இந்த லாஸ் வந்து ஈக்குவல் டு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வரையில ப்ளஸ் லாஸ், ஈக்குவல் டு cross பண்ணி இந்த பக்கம் வரையில மைனஸ் லாஸாக மாறிடுது. ஆல்ரெடி காஸ்ட் ப்ரைஸ் இருக்குது, அப்போ காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் லாஸ். சரி, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, செல்லிங் ப்ரைஸில் ப்ராஃபிட்டில் கேட்டால் இது பண்ணணும், லாஸில் கேட்டால் இதை பண்ணணும். நம்ம சம் செய்யும்போது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தாவது கேட்கப்பட்ட ப்ராஃபிட் இல்லாட்டி கொஸ்டின் ரிலேட்டடாக அவங்களே கேட்டிருப்பாங்க. அந்த கொஸ்டின் ரிலேட்டட் ப்ராஃபிட் பை ஆரம்ப விலைன்னு ஒன்று இருக்கும், அதை தான் சிபின்னு சொல்லுவோம். காஸ்ட் ப்ரைஸ் வாங்கின விலை, அதுக்குன்னு உரிய விலை, அந்த கா பொருளுக்குன்னு ஆரம்ப விலைன்னு ஒன்று இருக்கும், அதுதான் சிபி. இன்ட்டு ஹண்ட்ரட் ஏ சொல்கிறோன்னா பர்சன்டேஜ்க்காக இன்ட்டு ஹண்ட்ரட் சொல்கிறோம். அதே மாதிரி தான் லாஸ்க்கும் அதே கான்செப்ட் தான். அவங்களே கேட்கப்பட்ட ரெக்வயர்டு லாஸ் ஏதாவது சம்திங் கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கும், நம்ம சம் செய்யும்போது உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். பை ஆரம்ப அதுக்குன்னு உரிய விலை இருக்கும் இல்லையா, அதுதான் காஸ்ட் ப்ரைஸ் இன்ட்டு ஹண்ட்ரட் எதுக்குன்னா பர்சன்டேஜ். சரி, எதுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இதிலிருந்து இன்னொரு ஃபார்முலா நம்ம கொண்டு வர போகிறோம், எப்படின்றது பார்ப்போம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ப்ராஃபிட் முதல்ல கொஸ்டின் எழுதிக்கிறேன், சாரி ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். Profit by C P into hundred, கரெக்டாக இதானே? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதில் ப்ராஃபிட்டோட ஃபார்முலா என்ன? எஸ்பி, நீங்கள் விற்ற விலை அதிகமாக இருந்தது வாங்கின விலையை விடனா அதுதான் இதுதான் ஃபார்முலா. சரியா? இப்போ இதை பாருங்கள், இதை நான் எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். இந்த எஸ்பி பை சிபி Minus C P by C P bracket into hundred எழுதலாமா? நான் என்ன பண்ணியிருக்கேன் நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். எஸ்பி பை சிபி, அதாவது இந்த டிவிஷனை தனித்தனியாக கொடுக்குறேன். S P by C P minus C P by C P into hundred. சரி, okay. S P my by C P minus C P C P cancel ஆனால் ஒன் இன்ட்டு ஹண்ட்ரட் இப்படி எழுதலாமா? ஓகேவா? இப்போது இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம ஆக்சுவலாக இந்த கொஸ்டினை எழுதிக்கோங்க. ப்ராஃபிட், ஏன்னா இதே நம்ம இப்போ கன்சிடர் பண்ணி எழுத போகிறோம், அதனால தான் நான் எழுதுறேன். ஆக்சுவலாக இது ஃபுல்லாக தொடர்ந்து எழுதலாம். S P minus one into hundred. Okay friends, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஹண்ட்ரட் இருக்கு இல்லையா, into hundred into hundred equal to cross பண்ணி இந்த சைடு போகும்போது டிவைடட் பை ஹண்ட்ரடாக மாறும். இதெல்லாம் ஒரு மெத்தடாலஜி தான். இன்ட்டு ஹண்ட்ரட் ஈக்குவல் டு cross பண்ணி இந்த பக்கம் போகும்போது டிவைடட் பை ஹண்ட்ரடாக மாறும். Profit percentage by hundred equal to S P my C P minus one. Okay, இப்போது நம்ம ஆக்சுவலாக இந்த ப்ராக்கெட் நமக்கு தேவையில்லை, நான் அதை ரிமூவ் பண்ணி எழுதிடுறேன். Profit percentage by hundred equal to S P by C P plus sorry minus one. இந்த minus one equal to cross பண்ணி இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ profit percentage by hundred plus one equal to S P by C P. இப்போ மேக்ஸிமம் கொஸ்டின் என்னவா இருக்குன்னா, எஸ்பியை இங்கே வச்சு ப்ராஃபிட் பர்சன்டேஜ்னு கேட்டால் எஸ்பியை மட்டும் செல்லிங் ப்ரைஸில் ப்ராஃபிட் பர்சன்டேஜ். நம்ம கொஸ்டின் நான் செய்யும் போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அந்த ஸ்டெப்பை அப்படியே திருப்பி எழுதியிருக்கேன். Profit percentage plus one equal to இந்த மாதிரி இருக்கும். இப்போ எஸ்பியை மட்டும் வச்சு கேட்டால் இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணிடலாம். சிபியை வச்சு கேட்டால் இதுக்கு ஃபார்முலா ரெண்டாக அப்படியே எழுதிடலாம். ரெண்டு ஃபார்முலா எழுதிடலாம் இதை வச்சு. அது எப்படின்னு காட்டுறேன். இப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ், இப்போது ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இந்த இன்ட்டு பை ஹண்ட்ரட் வந்து ப்ளஸ் ஒன் இருக்குது, இப்படி கொடுக்கலாமா? ப்ளஸ் ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட் எழுதலாமா? இந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜ் பை ஹண்ட்ரட், இது ஆக்சுவலாக இது எல்சிஎம் எடுத்து எழுதுறது. ப்ளஸ் ஒன் இருக்குது, இந்த ஹண்ட்ரட் எல்சிஎம் எடுத்தோம்னா டினாமினேட்டர் சேமாக இருக்கணும். கீழே அப்போ கீழே ஹண்ட்ரட் கொடுத்தா மேலே ஹண்ட்ரட் கொடுக்கணும். அதனால் plus hundred by hundred equal to S P by C P. இதை வச்சு நம்ம ரெண்டு ஃபார்முலா எழுதிடலாம். எஸ்பி கேட்டால் எஸ்பிக்கு ஃபார்முலா எழுதிடலாம், சிபி கேட்டால் சிபிக்கு ஃபார்முலா எழுதிடலாம். இப்போ எஸ்பிக்கு கேட்டால் சிம்பிள், என்ன பண்ணும்? இந்த சிபியை the whole into இந்த டிவைடில் இருக்கிறது ஈக்குவல் டு கிராஸ் பண்ணாலும் மல்டிப்ளிகேஷனில் போயிடும், அவ்வளோதான். இப்போ profit percentage plus hundred by hundred into C P, கரெக்டாக? இந்த எஸ்பி மட்டும் கேட்டால் இந்த சிபி டிவைடில் இருக்கிறது அப்படியே மல்டிப்ளிகேஷனில் போகும். இது ஒரு ஃபார்முலா.
அகெயின் இன்னொரு ஃபார்முலா, ஒருவேளை சிபி கேட்டால், கொஞ்சம் இதை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை சிபி கேட்டால் நமக்கு வந்த ஆன்சர்லேருந்தே நம்ம சொல்லிடலாம். இப்போ சிபி தான் நமக்கு தேவை. எஸ்பி வச்சு கேட்கும்போது இதுலேருந்து நம்ம இதை கொண்டு வந்துட்டோம். சிபிலேருந்து வச்சு கொண்டு வரையில என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ சிபி மட்டும்தான் தேவை. அப்போ இந்த டேர்ம் எதுவுமே தேவையில்லை. அப்போ இதெல்லாம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இதை இது பண்ணிடுங்க, நான் இதுலேருந்து நான் டேரெக்டாக சொல்லிடுறேன். இப்போ சிபி தான் நமக்கு வேணும். காஸ்ட் ப்ரைஸ் ஈக்குவல் டு, இப்போது இந்த டேர்ம் ஃபுல்லாக இந்த பக்கம் போயிட்டா இது ஒரு ஃபார்முலா. சரி, எப்படி அப்படின்னா, இப்போ டிவைடில் இருக்க ஹண்ட்ரட் இந்த பக்கம் போவேல எதில் வரும்? இன்ட்டு ஹண்ட்ரடாக மாறும் இல்லையா? அப்போ எஸ்பி இன்ட்டு ஹண்ட்ரடாக மாறும். ஓகே, அப்போ டிவை இப்போது இதில் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஆக்சுவலாக இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் சொல்லுவாங்கல்ல, அதுதான். இதோட இங்கே ஆக்சுவலாக இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஸோ இது அப்படியே கீழே டினாமினேட்டரில் போகும். இப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ப்ளஸ் ஹண்ட்ரட், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்படி தான் சொல்லுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு சம். எப்படி எழுதுவோம்னா S P by profit percentage plus hundred into hundred equal to C P. நீ நல்லா நீங்கள் நல்லா பாருங்கள், இப்படி தான் ஃபார்முலா வந்து உருவாயிருக்கும். ஆக்சுவலாக ஏ இதை நீங்கள் எல்லாருமே ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணிடுவோம்னா மனப்பாடம் பண்ணிடுவோம் மனப்பாடம் பண்ணிடுவோம். இந்த ரெண்டு ஃபார்முலாவுமே ஆக்சுவலாக நம்ம மனப்பாடம் தான் பண்ணுவோம். எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரீகால் பண்ணுறதுக்கு. அதுக்காக தான் நான் கொஞ்சம் நல்லா நிறையா ஸ்டெப்ஸ் எழுதி எழுதியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக பண்ணும்போது இன்னும் சிம்பிளாக நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி கூட ஆன்சர் கொண்டு வந்துடலாம். நான் ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணாமல் எப்படி வந்ததுன்றதை நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு ரெஃபர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஃபார்முலா உங்களுக்கு மைண்டில் இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, ஹண்ட்ரட் வருமா இப்படி வருமா அப்படி வருமானு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும்போது இதை பண்ணி பார்த்து கூட நீங்கள் கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு சம்ஸ் பார்க்கலாம் இதை வச்சு.